இயேசு ஜெபம் பண்ணார், அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணாங்க, பேதுரு ஜெபம் பண்ணாங்க. அவங்க எல்லாம் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தார்கள். இது மாத்திரம் இல்ல, புதுசா ரட்சிக்கப்பட்டு வராங்க. அந்த வசனத்தை மட்டும் வாசித்துட்டு நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வேகமா போறேன். அப்போஸ்தலர்கள் 2வது அதிகாரம் 42வது வசனம்.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும்
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் எவர்கள்?
அந்நியோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
அவர்கள்னு போட்டிருக்குல்ல, அவர்கள்னா எவர்கள்? அதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கலாம்.
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள்
அவருடையவா அவனுடையவா?
அவனுடைய
அவனுடைய. எவனுடைய? அதுக்கு முன்னாடி பார்க்கணும். பேதுருனுடைய வார்த்தையை பேதுரு பிரசங்கம் பண்றான். இதே போல பேதுரு டீச் பண்றாரு. பேதுருடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள், சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவங்க. அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள்
ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள்.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும்
அவர்கள் எவர்கள்? ஞானஸ்நானம் பெற்றவர்கள். புதுசா என்ட்ராகிற பிலீவர், சர்ச்சுக்குள்ள புதுசா வந்தவன், ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு தான் வராங்க. அவங்க சர்ச்சுக்கு உள்ள வராங்க, அந்த ஐக்கியத்துக்குள்ள வராங்க. அந்த விசுவாசிகள் என்ன செய்தார்களாம்? அப்பம் பிட்குதலிலும் திருவிருந்து. திருவிருந்து ஒழுங்கா எடுக்காம யாராவது இருக்கீங்களாங்க? கிறிஸ்தவங்களா இருந்து சபைக்கு போயிட்டு ஒழுங்கா திருவிருந்து எடுக்காம இருக்கீங்களா? ஒழுங்கா திருவிருந்து எடுக்கலன்னா இயேசு கிறிஸ்துவில நீங்க நிலைத்திருக்கலன்னு அர்த்தம். திருவிருந்து எடுக்கிறதா இயேசு கிறிஸ்துவில நிலைத்திருக்கிறது. திருவிருந்து கொடுக்கிறவர் எப்படி இருக்கும்னு வேதம் சொல்லல, திருவிருந்து எடுக்கிறவங்க எப்படி இருக்கும்னு வேதம் சொல்லுது. திருவிருந்து எடுக்காதவர்கள் இயேசு கிறிஸ்துவில நிலைத்தில்லை. நீங்க பரலோகம் வர முடியாது இயேசு கிறிஸ்துவில நிலைத்தில்லைன்னா. இயேசு கிறிஸ்துவில நிலைத்திருக்கலைன்னா கனி கொடுக்க முடியாது. வசனம் சொல்லுது. திருவிருந்து எடுக்காதவங்க ஒழுங்கா திருவிருந்து எடுத்துருங்க. அப்பம் பிட்கிறதெல்லாம் சாப்பிடுறது இல்லை, திருவிருந்து எடுக்கிறத பற்றி போட்டிருக்குங்க. அன்றைக்கு வீடுகள் தோறும் அப்பம் பிட்டார்கள். அன்றைக்கு சபை என்கிற ஒரு அமைப்பு இல்லை. எனவே எல்லா வீடுகளையும் கூடி கூடி ஜெபம் பண்ணாங்க. அங்கங்க திருவிருந்து நடந்தது, அவங்கவங்க பாஸ்டரா இருந்தாங்க, அங்கங்க ஞான ஸ்நானம். ஆனா இந்த காலத்துல சபையின் ஒழுங்குகள்லாம் வந்துட்டு நிறையா. நம்ம சபையில மாசம் ஒரு முறை திருவிருந்து கொடுக்குறாங்க. சில சபையில 3 மாசத்துக்கு ஒரு முறை கொடுக்குறாங்க. சில சபையில வாரம் வாரம் கொடுக்குறாங்க. சில சபையில 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடுப்பாங்க, 1ஆம் தேதி வாக்குத்தத்த ஆராதனையில திருவிருந்து கொடுப்பாங்க. ஆனா எப்பெல்லாம் நம்ம சபையில திருவிருந்து கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் நம்ம கட்டாயமா திருவிருந்துல பங்கு கொள்ளணும். அது இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம், அது அவருடைய ரத்தம், அது நமக்குள்ள வரணும். அது ஆண்டவருடைய வருகையை நினைவு கூறுகிறோம். இயேசு சொன்னார், நான் வருமளவும் இதை நீங்க கை கொள்ளணும்னு சொன்னார். கட்டாயம் செய்யணும். கொடுக்கிறவருக்கு அதை பற்றி உணர்வு இருக்கோ இல்லை, அதை பற்றி கவலை இல்லை, ஆனா நமக்கு இருக்கணும். சரி, அவர்கள் அப்பம் பிட்குதலிலும்
ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்களாம். இப்ப நீங்க கவனிங்க, இனி பார்த்துட்டீங்களா? சரி, இப்போ நம்ம கூட்டம் இருக்கு. புதுசா முதல்ல ஒருத்தர் வராரு. இந்த மாசம்தான் முதல்ல ஒருத்தர் உள்ள வராருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்த உடனே இங்க முழங்கால் படிட்டு சின்சியரா ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும்னா உள்ள இருக்கிற நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கணும். நம்ம சரியில்லைன்னா, அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முன் ஏர் எப்படியோ முன் ஏர் எப்படியோ பின் ஏர் அப்படி. அப்ப அன்னைக்கு புதுசா சபைக்குள்ள வந்தவங்க ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தார்கள், அப்பம் பிட்குதல்ல உறுதியாய் தரித்திருந்தார்கள், அப்போஸ்தலருடைய உபதேசத்துல தரித்திருந்தார்கள், அந்த ஃபெல்லோஷிப்ல கரெக்டா இருந்தாங்க. புதுசா வர்றவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லி கொடுக்கல. இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு யாரும் சொல்லி கொடுக்கல. இருந்தவர்களை பார்த்து அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மை பார்த்து யாராவது கற்றுக்கொண்டிருக்காங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போறோம், சபையில உபவாச கூட்டம் போறோம். இந்த சபை மாசம் ஒரு முறை கூடுற சபை, இங்க வரோம் உபவாச கூட்டத்துக்கு. ஐயா பாஸ்டர்னு சொல்லிடுறாங்க, நான் போதகர், I am not a மேய்ப்பர், நான் போதகர் அண்ட் ப்ராஃபட் அப்படி சொல்லிக்கலாம். இங்க மாசம் ஒரு முறை சபை கூடுது. நீங்க போற இடத்துல வாரம் வாரம் சபை கூடுது. சபையில சின்ன சின்ன கூடுகைகள்லாம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஓடுறோம். நிறைய பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகலன்னா என்னமோ மாதிரி இருக்கு, கர்த்தர் என்னை அடிச்சிருவாரு, அதனால நான் எங்க போகணும், சர்ச்சுக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு. இன்னும் நிறைய இடங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வரலன்னா உனக்கு சாபம் அப்படிலாம் வருது நிறைய இடத்துல. ஒரு சபையில பிரசங்கம் பண்ணிட்டார் ஒருத்தர், என்ன சொல்லிட்டார் தெரியுமா? நீ என்ன தவிர வேற எந்த ஊழியத்துக்காவது காணிக்க கொடுத்தா நீ விபச்சாரம் பண்றன்ட்டார். பாருங்க, அவருக்கு ஒரு வெளிப்பாடு, எவ்வளோ பெரிய வெளிப்பாடு பாருங்க. இன்னொருத்தர் சொன்னார், என் கையில காணிக்கை கொடுக்கலன்னா உனக்கு சாபம், பெட்டியிலலாம் போடக்கூடாது, பையிலலாம் போடக்கூடாது, என் கையில கொடுக்கணும் காணிக்கை. எதுக்கு கையில கேட்கறாங்க தெரியலையோ உங்களுக்கு? கையில கொடுத்தாதான் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு தெரியும், யார் யார் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும்ல. உனக்கு இவ்வளவு சம்பளம் வருதா, ஏன் இவ்வளவு கம்மியா கொடுத்துருக்காங்க அப்பதானே கேட்க முடியும். அதுதான் கையில. ஊழியர்கள் கையில கொடுக்கறது ஆசீர்வாதம், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக கையில கொடுத்தாதான் அப்படின்லாம் கிடையாது. சரி போட்டோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போலன்னா எனக்கு சாபம் வந்துருமா? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போலன்னா கர்த்தர் என்ன அடிச்சிருவாரா? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போலன்னா நான் பெரிய பாவம் பண்ணிட்டேனா? அப்படிலாம் நீங்க வேதத்தை திறந்து பார்த்தா அப்படிலாம் கிடையாது. நாம சபை கூடுதலை விட்டுவிடக் கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. கட்டாயமா சபை கூடியே ஆகணும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. அதனால டேனியலை எப்படி பண்ணிட்டாரா, அதனால சர்ச்சுக்கே போக தேவையில்லை அப்படின்னு நினைச்சு கூடாது. சபை கட்டாயமா கூடியே ஆகணும். சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாம் விட்டுவிடக் கூடாது. கட்டாயம் சபை கூடுதல்ல பங்கெடுக்கணும். அது மஸ்ட், நம்முடைய ரத்தத்துல ஊறி போன ஒன்று. ஆனா எதுக்காக சபை கூடுறோம் தெரியுமா?
அதை விட்டோம். இன்னைக்கு நம்ம செய்யற காரியங்கள்லாம் ஸ்பிரிச்சுவல் ஃபார்மாலிட்டியா போச்சு, ஆவிக்குரிய சடங்காச்சாரங்களாக மாறிவிட்டது எல்லாம். சபை எதுக்காக கூடணும் தெரியுமா? அன்புக்கும், நாம் ஒருவரை ஒருவர் கவனித்து அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படி. என் பைபிள் அந்த வசனம் இருக்கு, உங்க பைபிள்ல இருக்கா? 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 எந்த அதிகாரம் எங்க இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அது தெரியாது. பைபிள்ல இல்லாததை டேனியல் ஐயா சொல்ல மாட்டார். அதனால அவர் கேட்ட உடனே நானும் இருக்குன்னு சொல்லிட்டேன். எபிரேயர் 10வது அதிகாரம் 24, 25 ரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி
ஒருவர் கவனித்து சபை கூடுதலை சிலர் விட்டுவிடுகிறது போல
ஒருவரை ஒருவர் பார்த்து சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல்
நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். கவனிங்க, சர்ச்சைக்கு வா, வராம இருந்துராத. ஏன் புத்தி சொல்லணும்? சர்ச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து முக்காட போடு, ஒழுங்கா உட்காரு, ஏன் இன்னைக்கு லேட்டா வந்த, சீக்கிரம் வா. ஏன் புத்தி சொல்லணும்? பாஸ்டர் பேசுறத கவனி, சர்ச்சில் பாஸ்டர் பேசுற கவனி, இங்க வந்தா டேனியல் ஐயா பேசுற கவனி, பாட்டு பாடும்போது கூட சேர்ந்து கைத்தட்டி பாட்டு பாடு, இங்க வந்து மொபைலை நோண்டாத, நிறைய கேஸ் உள்ள வந்து மொபைல் நோண்டுது, இங்கேயும் இங்க வந்து மொபைலை நோண்டாத, மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வை. ஏன் பைபிள் கொண்டு வரல, பைபிள் கொண்டு வா. பிரசங்கம் பண்ணும்போது வசனம் சொல்லும் போது பைபிளை எடுத்து பாரு. இதெல்லாம் புத்தி சொல்லணும். ஏன் புத்தி சொல்லணும்? நாளானது சமீபித்து வருகிறதாம். ஆனா அதுக்கு முன்னாடி சொல்லுது, மேலும் ஒருவரை ஒருவர் கவனித்து அன்புக்கும்
நற்கிரியைகளுக்கும்
நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி.
நாம் ஏவப்படும்.
என்னையா நற்கிரியைகள் அன்புக்கு ஏவப்படணும்? ஒருத்தங்க உள்ள வராங்கன்னா நம்மளை பார்த்த உடனே அன்பு மற்றவங்களுக்கு சுரந்து வரணும்.